கடைசியா ஒன்ன சொல்லி முடிச்சுக்கிறாங்க, கடைசி ஒரே நிமிஷம். ஏன்னா நம்ம ஜெனரல் அரசியல் மேடையில் அதை பேச மாட்டோம், அதற்கான அது பேசவும் கூடாது. அது மேடை வே வேறு மேடை, அது எதிர்கட்சி நண்பர்கள் பதில் சொல்லுவோம், நம்மளுடைய கட்சியை பத்தி சொல்லுவோம், ஆட்சியை பத்தி சொல்லுவோம். மா ஜிடோங் சைனாவுடைய முதல் கம்யூனிஸ்ட் தலைவர், நைன்டீன் ஃபார்ட்டி நைன். இந்த அமெரிக்காக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா அந்த சைனாக்காரன் கையிலேயே மாட்ட மாட்டான், எப்படியாச்சும் அவனை பிடிக்கணும். ஏன்னா எழுபத்தி ரெண்டுல தான் சைனா ஓப்பன் ஆச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் அமெரிக்கா இன்ஃபார்மலா அந்த மா ஜிடோங்கிட்ட பேச போறாங்க. டே நீ எங்க எங்கிட்ட வரலினா உருட்டி மிரட்டி கொன்றுவோம் உன்னை சைனாவை அப்படின்னு. Fifty five, fifty six, fifty seven கிசிஞ்சருடைய ஆரம்ப காலம். அப்போ ஒரு அமெரிக்காக்காரர் மாஜிடோங் கிசிஞ்சர் புக்கில் எழுதுறாரு, டிப்ளமசி அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதுறாரு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அந்த மாஜிடோங் யாருன்னு. போய் மீட்டிங்ல உட்கார்ந்தா என்ன சொல்றாருன்னா, சரிடா என்னை மிரட்டி பாக்குறியா, அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், ஏன்னா உன்னோட ஆட்டம் பாம்பு இருக்க மேல போட்டுருவியா, அப்ப சைனாட்ட ஆட்டம் பாம்பு இல்லாத காரணம். சரி எத்தனை பேர்த்த கொல்லுவ? உடனே அமெரிக்கன் டிப்ளமேட்ஸ் பாக்குறாங்க, என்ன இப்படிலாம் பேசுறாரு. சரி நீ ஆட்டம் பாம்பு போட்டு ஒரு நூறு மில்லியனை கொல்லுவியா, என் சைனாக்காரன் நூறு மில்லியனை கொன்றுவியா நீ? சைனாவுடைய தலைவர் அமெரிக்கன் நெகோசியேட்டர்ட்ட பேசுறார், இன்ஃபார்மல் இப்ப டாக்குமெண்டட். நீ நூறு மில்லியன்னா பத்து கோடி பேர்த்த கொல்லுவியா, சரி வச்சுக்க. நான் மைக்ல வந்து என்ன சொல்லுவேன்னா, என்னோட தாய்மார்கள் சகோதரிட்ட சொல்லுவேன், எல்லாரும் மூணு குழந்தை பெத்துக்குங்கன்னு சொல்லுவேன். நாற்பது வருஷத்துல இன்னும் நானூறு மில்லியன் ஃபார்ட்டி குரோரோட உங்கள்கிட்ட வந்து நிற்பேன். நீ என்ன பண்ணுவ? ஹைட்ரஜன் பாம்பு கொண்டு வந்து மறுபடியும் கொல்லுவியா? மறுபடியும் என் சகோதரிட்ட சொல்லுவேன், மூணு குழந்தைங்க பெத்துக்குங்கன்னு. என்னை நீ ஆட்டி அசைச்சதான் பார்த்துட முடியாது. இது ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால் நீ பவர் இருக்கு. இன்னைக்கு நான் ஏழை நாடாக இருக்கலாம், நீ வந்து மிரட்டி பார்த்து என்கிட்ட வேலை பார்க்கலாம் நீ நினைச்சீன்னா மாசிடோம் இருக்கும் வரை கம்யூனிஸ்ட் சைனால நான் விட மாட்டேங்கிறார். அதை கிசிஞ்சர் மிக அற்புதமா எழுதுறார். இந்த மாதிரி தலைவர்கள்ட்ட போய் நாங்க தலையை போய் இடிச்சு நாங்க பண்ண பஞ்சாயத்து இருக்கேன்னு அவர்கிட்ட பேசி பேசி ஐம்பத்தாறுல இருந்து பேசி எழுபத்தி ரெண்டுல தான் கதவை திறந்து வா ரெண்டாயிரம் டிப்ளமேட் வச்சுக்கலாம்னு சொன்னார். ஸோ சில தலைவர்கள் அந்த மாதிரி தலைவர்கள். மாசிடாங் அவர்கள் இறந்த பிறகு இன்னைக்கு தான் அமெரிக்கா அதை ரிலீஸே பண்ற டாக்குமெண்ட் அதை கிசிஞ்சர் அவருடைய புத்தகத்துல அந்த கான்வர்சேஷன்ல எழுதுறார். அதனால மோடிஜி அவர்கள் இந்த மாதிரி ஆயிரம் செஞ்சிருப்பாரு, நமக்கு இன்னைக்கு தெரியாது, இருபது ஆண்டுகள் கழிச்சு தெரியும். அன்னைக்கு அடுத்த தலைமுறை அவரை இன்னும் வேறு விதத்துல கொண்டாடும். இன்னைக்கு நம்ம ஒரு பார்வை தாங்க, ஒரு பார்வை தான் பேசுறோம். இன்னும் ஒரு மிகப்பெரிய பார்வை வெளி இருக்கும், சீக்கிரட்டா இருக்கும், கிளாசிஃபைடா இருக்கும், நமக்கு தெரியாது. அன்னைக்கு பார்க்கும் பொழுது சரித்திரம் இன்னும் சிறப்பாக, இன்னும் விஸ்தாரமாக, இன்னும் பிரம்மாண்டமாக மோடி அவர்களை பத்தி எழுதும், பாரதத்தை பத்தி எழுதும். அந்த காலத்துல யோக புருஷனுடைய வாழ்க்கையில நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்ல மனிதர்களாக, நல்ல குடிமக்களாக நாமும் நம்மளால முடிஞ்சதெல்லாம் செய்வோம். இதுல சில பேர் குழந்தைங்க இருப்பீங்க, நானும் மோடி மாதிரி வரணும், அந்த குவாலிட்டிஸை தயவு செஞ்சு கத்துக்குங்க. அண்ணன் சொன்னார், அரசியல்ல இன்டெகிரிட்டி கர்ம வீரர் காமராஜர் ஐயா மாதிரி சில நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கு, மோடி அவர்களுக்கு இருக்கு. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பப்ளிக் சர்வீஸ் டேஸ்ட்டை கொஞ்சம் கொடுங்க. அதெல்லாம் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், ஒரு யுக புருஷனுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் இத்தனை காலமாக உலக அரசியலை பார்க்கும் பொழுது அது தடுமாற்றம் தான்.
ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில நெக்ஸ்ட் லெவல் டேலண்ட் லீடர்ஷிப், இது வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க. ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அவங்க மட்டும் அப்படியே ஜெயிச்சுட்டு சூப்பர் அப்படின்னு கை காட்டிட்டு போயிட்டு அடுத்து நீங்க சக்சஸரை ரெடி பண்ணல அப்படின்னா பெரிய தவறாக போய்விடும். இப்படிதான் பல நாடுகள் கீழே விழுந்திருக்கு. என்னை பொறுத்தவரை Modiji's greatest achievement will be அவர் சக்சஸரை அவரோட பெட்டராக இருக்க இருக்க வேண்டும் என்று இப்பவே உருவாக்க ஆரம்பிச்சிருப்பார். அது மோடிஜியினுடைய சிந்தனை. அது நாம் நாட்டு மக்கள் பொறுத்தவரை தைரியமா சந்தோஷமா இருக்கலாம். We have a good leadership.